ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறங்கள் மக்க காலையில் இன்ன இன்னைக்கு காலையில் நான் கடைக்கு போனேங்க மக்களே. கடைக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு, ஒம்போதரை ஆயிடுச்சு. கடை திறக்கவே இல்லை. ஒரு அவசரத்துக்கு இந்த ஊரில் சாமான் வாங்குறதுல கஷ்டம்தான். காலை நேரம்லாம் போகக்கூடாது, ஃபஸ்ட்டு நாளே வாங்கி வச்சிடணும் மாட்டிருக்குதுங்க இங்கே. எனக்கு தெரியல, நான் இவ்வளோ நாளாக காலையில் போனதில்லை. அப்புறம் கடைக்கு போனால் மணிக்கணக்கில் நிற்கிறதா இருக்குது. ஒவ்வொரு கடை ஒரு கடையும் திறக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு கடை திறந்துருந்துச்சிங்க, ஒரு கடை திறந்துருந்துச்சு. அப்புறம் அந்த கடையில் போய் பச்சைக்கறிலாம், பச்சைக்கறினா காய்கறிலாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன். எல்லாம் விலையெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அவங்களாம் கேட்குறாங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்கன்னு. அப்புறம் நான் ஒன்றுமே சொல்லலை, வீடியோ எடுத்துட்டேன். நான் வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் அவங்ககிட்ட. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே போயிட்டு அப்புறம் வெயிட் பண்ணினேன். இன்னும் நான் வரும்போது இந்த கடை ஒரு கடை திறக்கவே இல்லை, ஏதோ ஒவ்வொரு கடை திறந்துருக்குது. கொஞ்சம் வெள்ளம் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். காலையில் போய் கடையில் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே ஆள் இல்லைல்ல. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த தேன் வந்துங்க இருபத்தஞ்சி ரூபாங்க. இந்த தேன் என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லை, இத்தனோட தேன் இருபத்தஞ்சி ரூபா. இந்த தேன் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு மருந்து ஒன்று கொடுத்தாங்களா, அதில் கலக்கி குடிக்க சொல்லியிருக்கிறாங்க டாக்டர் அம்மா என்னைய. சித்த வைத்தியம் மருந்து நான் குடிச்சிட்ருக்கிறேன் இப்போ. இந்த கால் வலி கொஞ்சம் குடிக்கிறேன், கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லை, இந்த க விரலும் கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்குதுங்க. ஆனால் பத்திய சோறு சாப்பிட்டேன் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு நாளாக. கொஞ்சம் உப்பு போடாமல் கொஞ்சம் பத்திய சோறு சாப்பிடவும் இந்த மருந்துக்கு செட் ஆயிடுச்சிங்க. அப்போ தேனில் கலக்கி குடிக்க சொன்னாங்க, அதனால தேன் வாங்கிட்டு வந்தேன். போயிட்டு தேன் வாங்கினா அவ்வளோ விலை தேன். முன்னூ எவ்வளோ சொன்னாங்க, முந்நூற்றம்பது ரூபா எவ்வளோ சொன்னாங்க. அப்புறம் இது ஐம்பது மில்லி தான், இத்தினோண்டு தேனுக்கு இருபத்தஞ்சி ரூபாயம்மா. அப்புறம் வாங்கிட்டு அப்படியே பூவெல்லாம் நிறையா வீட்டில் பூத்து பூத்து நின்றுட்டு இருந்துச்சுங்களா. எல்லாம் தெரிஞ்சவங்க தான், எல்லாம் பாலுக்கு வரும்போது எல்லாம் பழக்கம் ஆகிட்டாங்க. அப்போ அவங்கெல்லாம் சரி நான் பூ வீடியோ எடுக்கிறேன்னு எடுத்துக்கிட்டேன். எல்லா வீட்லேயும் பூவு பூத்து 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 நிற்கிதுங்க. ஆனால் யாரும் தலையிலையும் வைக்க மாட்டுறாங்க, சாமிக்கு பிடிங்கி வைக்க மாட்டுறாங்க. வீணாக தான் போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பூவெல்லாம். அந்த பூவெல்லாம் வீணாக தான் போகுது. அப்புறம் நான் சொன்னேன், வீணாக போகிற பூ தானே, ரெண்டு சாமி கொடுங்கன்னே. ஆ அது சாமிக்கு கொடுக்கலான்னு, அது சாமிக்கு நாங்கள் வைக்க மாட்டோன்னு. ரோஸுங்க, நல்லா கலர் ரோஸாக இருக்குதுங்க. சாமிக்கு வைக்க மாட்டாங்களாமா, தலைக்கு வைக்கிறதுல சாமிக்கு தலைக்கு வைப்பாங்களாமா, எப்போமாவது ஒரு டைம் வைப்பாங்களாமா, எங்கேயாவது வெளியே போகும்போது எப்போமாவது ஒரு டைம். அப்போ நான் சொன்னேன், கீழே போகிற பூ தானே, ஒரு அஞ்சாறு பூ கொடுங்க சாமிக்கு பிடுங்கி வைக்கிறேன் நான் அப்படின்னதுக்கு கொடுக்கல. அப்புறம் நான் பூ பிடுங்கலை வந்துட்டேன். இது வேற ஒருத்தர் கொடுத்தாங்க, ஒரு சிகப்பு பூ கொடுத்துருக்காங்க. இந்த பூ வேற ஒருத்தர் கொடுத்தாங்க.
நான் சாமிக்குனே கேட்டேன், கொடுங்க சாமி கேட்குன்னு கேட்டோன்னே பிடுங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இவங்க வந்து எந்த ஊருக்காரங்க தெரியுமா? இந்த தஞ்சாவூர்காரங்க. இவங்க இந்த பூச்செடி வச்சுருக்காங்களா, அவங்க தஞ்சாவூர்காரங்க. இந்த ஊருக்காரங்க மனசாக இந்த பூ பிடுங்கிட்டு போகணும்னு சொல்ல மாட்டுறாங்க, சொல்ல மாட்டாங்க. இந்த உள்ள இங்கே உள்ளவங்க எப்படி தெரியுங்களா, மனசு வர்றதில்ல. ஒரு பூ பூ கொடுக்குறக்கெல்லாம் வராது மனசு. எல்லாம் வீடை கட்டி போட்டுருவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க. பூஞ்செடியும் காடும் மாடும் எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. பார்க்கறக்கெல்லாம் ஆள் இருக்காது. அவங்களே வரும்போது எல்லாம் வீணாக வேஸ்ட்டாக போகும். அப்படி போகும் வழியில் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்டால் அவங்க வீட்டில் நிறைய பூத்துருக்கு, ஆனால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.